இது பாருங்கள், எல்லாம் வந்து விளக்கி வச்சுருக்கேன். இந்த பாட்டில்லாம் சர்க்கரை பாட்டிலு, காப்பித்தூள் பாட்டிலு எல்லாம் இன்றைக்கி தான் எல்லாம் விளக்கி பூரா இப்போ தான் எல்லாம் விளக்கி இந்த இவ்வளோ பெரிய டப்பா எல்லாம் இப்போ தான் விளக்கி எல்லாம் போடணும். சர்க்கரை, காப்பித்தூள் எல்லாம். எங்கள் வீட்டுக்கார் வாங்கிட்டு வந்தார் மாம்பழம். இதை பாருங்கள். ஆக்சுவலாக இது வந்து அஞ்சு இருந்தது. நான் வந்து 2 வந்து சாமிக்கு வச்சுட்டேன். ஒன்று விநாயகருக்கு, ஒன்று முருகனுக்கு நான் வச்சுட்டேன். இன்றைக்கி வைகாசி விசாகம், அதனால் முருகனுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். என்ன டிப்ஸ்னா, இப்போ வந்து கருமையாக இருக்கிறாங்களா ஒருத்தவங்க வந்து கொஞ்சம் பிளாக்காக இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து நான் இப்போ டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். இப்போ வந்து ஃபங்க்ஷன் அதெல்லாம் போகணுன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் ஃபங்க்ஷன் போகணும், எனக்கு ஏதாவது ஒரு டிப்ஸு சொல்லுங்கள் அப்படின்னு என்கிட்ட வந்து சொன்னாங்க. அவங்களுக்காக இந்த டிப்ஸு என்னென்னா, பார்லி பவுட்ரு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. பார்லி பவுட்ரு அதில் வந்து நீங்கள் ஒரு ஸ்பூனோ இல்லை உங்களுக்கு தகுந்தாப்புல ஃபேஸுக்கு, கழுத்துக்கு, கைக்கு, காலுக்கு கீழே, பாதத்துக்கு, முதுகுக்கு, இதெல்லாம் வந்து ஃபங்க்ஷன் போகும்போது தானே அழகாக போட்டு போவாங்க, படிச்சுன்னு இருக்கும்ல. அது வந்து என்னன்னா பார்லி பவுட்ரு வாங்கி வச்சுக்கோங்க. அதில் வந்து ரெண்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு பவுட்ரு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஃபேஸுக்கு எல்லாம் வேணும்னா கொஞ்சம் ஒரு 5 ஸ்பூன் போதும். ஃபேஸுக்கு மட்டும் வேணும்னா ஒரு ஸ்பூன் போதும். அதில் வந்து எலுமிச்சம்பழம் லெமன் வந்து நல்லா புழிஞ்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1/4 டம்ளர் பால், மில்க்கு, இது வந்து எல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுருங்க.
வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். அதை வந்து எப்படின்னா நல்லா அப்ளை பண்ணணும். ஃபேஸில், கழுத்தில், கையில், காலில், பாதத்தில் எல்லாம் அப்ளை பண்ணிட்டு ஒரு half an hour 1 hour கழிச்சு தான் அது காஞ்சவன நல்லா ட்ரை ஆவன நீங்கள் வாஷ் பண்ணிடணும். இந்த மாதிரி தினமும் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபங்க்ஷன் போகும்போது உங்களுக்கு டென்ஷனே ஆகாது. அவ்வளோ வந்து அவ்வளோ நல்லா அழகாக இருப்பீங்க பார்க்கறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோட சேனலுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. இன்னொரு டிப்ஸ் காத்துட்ருக்கு.